மூன்று மாதத்துக்கு முன்பே திருநெல்வேலியில் விழிப்புணர்வு தந்த நமது தலைவர். திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் மழை கொட்டோ கொட்டோவென கொட்டும் என மூன்று மாதத்துக்கு முன்பு திருநெல்வேலி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் காலநிலை மாற்றம் குறித்தும் அதற்கு தீர்வு குறித்தும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் எம்பி அவர்கள் எடுத்துரைத்தார். தற்போது கனமழையால் பாதிப்புகள் நிகழ்ந்துள்ளது. இனியாவது மக்கள் திருந்துவார்களா? நிவாரணம் ஒரு தீர்வு அல்ல என்பதையும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதே நமது கடமை என்பதையும் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ம். உங்களை சொல்லி தப்பு இல்லை. இது நாங்க இருபது ஆண்டு காலமாக பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். ஐயோ, இப்படி வரப்போதே, ஒரு நிலை வரப்போதே, பூமிக்கு இப்படி ஒரு நிலை வரப்போதே, சிந்தியுங்க, பிரச்சனை வரப்போகுது வரப்போகுது வரப்போகுதுன்னு இருபது ஆண்டு காலமா சொல்லி வந்துடுச்சு. அப்ப யாரும் கண்டுக்கல, இப்பயும் யாரும் கண்டுக்கல. துடிச்சிட்டு இருக்கு, எங்களுக்கு தான் துடிச்சிட்டு இருக்குது. ஏன்னா விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதான் அதான் எங்களுக்கு எனக்கு பிரச்சனையே என்னன்னா, நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதான் என் பிரச்சனையே அதான். ஏன்னா காலையில எழுந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் ஐயோ இப்படி வந்தா என்ன நடக்கும், இவங்களுக்கு என்ன செய்யணும், இந்த பிரச்சனை எப்படி கையாளணும். மத்த கட்சிகளுக்கெல்லாம் அதை பத்தி கவலையே இல்லை, ஏன்னா அதை பத்தி தெரியாது. அதனால சந்தோஷமா இருக்கிறாங்க. அடுத்த எலெக்ஷன் அது வரைக்கும் தான் நம்ம யோசனை. மத்த கட்சிகள்லாம் அது எப்படி ஜெயிக்கிறது, அவங்க ஜெயிக்கிறதுனா எப்படி அந்த காசு கொடுக்கறது, அதான் அவங்க திட்டமே. எப்படின்னா அந்த காசு போய் சேர்ந்துடணும், மத்தபடி மக்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நான் மீண்டும் சொல்வதெல்லாம் இந்த காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங். இப்ப கிளைமேட் சேஞ்ச் கிடையாது, இருபது வருஷமா கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு கிளைமேட் கிரைசிஸா மாறிடுச்சு, காலநிலை அச்சுறுத்தலா மாறிடுச்சு. அடுத்தது கிளைமேட் டிசாஸ்டரா மாற போகிறது. Climate change, climate crisis, climate disaster, அதை நம்ம எதிர்கொள்ள இருக்கின்றோம். நிச்சயமாக வரும், நடவடிக்கை எடுக்கலன்னா வரும். இதற்கு நம்ம என்ன செய்யணும், என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும்? இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், பெய்கிற மழையை தேக்கி வைக்கணும், சேமிக்கணும். எல்லாத்துக்கும் மேல நம்ம மண்ணை அழிக்காம பாத்துக்கணும். ஏன்னா பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் உணவு பற்றாக்குறை வர இருக்கிறது. ஃபுட் கிரைசிஸ், ஃபுட் ஷார்டேஜ், சாப்பாட்டு வழி இல்லாம இருக்க போகுதுன்னு நான் சொல்லல, ஐநா சபை சொல்கிறது. பத்து ஆண்டுகளில். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு சென்ட் விளைநிலங்களை ஒவ்வொரு சென்ட் பாதுகாக்கணுமா இல்ல? நம்முடைய கடமை தானே அது. ஆனா இப்ப இருக்கிற அரசு அதை பத்தி கவலையே இல்லையா அவங்களுக்கு?
மண்ணையும் மக்களையும் அழிச்சிட்டு இருக்கிறாங்க, மண்ணை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. நேத்து நெய்வேலியில நடந்தது இதுதான். நெய்வேலியில நம்ம போராடினது மண்ணுக்காகவும் மக்களுக்காக ஒரு போராட்டம் அங்க நடந்தது. அங்க இது என்எல்சியோ கடலூர் பிரச்சனை கிடையாது. நேத்து நடந்த போராட்டம் மண்ணுக்காக நடந்த போராட்டம் அது. ஏன்னா என் மண்ணை அழிக்கிற அந்த காட்சிகளை என்னால பார்க்க முடியல. இது முதலமைச்சருக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல எனக்கு. இல்ல தெரிஞ்சும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாரான்னு தெரியல. இந்த காட்சியெல்லாம் பாத்தீங்களா நீங்க? பொக்லைன் புல்டோசர் வந்து அப்படியே கதிர் விடுகின்ற அந்த நெல்லை அழிக்கிற காட்சி. இது மனசாட்சி உள்ளவன் யாரும் பண்ண மாட்டான். பா, எனக்கு ரெண்டு நாளா தூக்கம் இல்ல. அப்படியே ஏத்துறான் அந்த மண்ணை ஏத்துறான். அந்த விவசாயம் எல்லாம் கதறாங்க, பெண்கள் கதறாங்க, ஐயா இந்த மண்ணு இந்த பொ- இந்த நெல்லு என் பிள்ளைகள் போன்று கதறாங்க விவசாயிகள்லாம். அப்பயும் மனசாட்சி இல்லாத பேய்ங்களா நீங்கெல்லாம்? எங்க போச்சு உங்க மனசாட்சிலாம்?